ஹாய். கிடத்தட்ட கொஞ்சம் தட்டைப்பயிறு போட்டிருந்தேன். கொஞ்சம் முளைக்குமா முளைக்காதுன்னு பார்க்குறக்கா. இந்த தட்டைப்பயிறு எடுத்துக்கலாம். முதல்ல நிறையா எடுத்தேன், அது வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் எடுத்தேன் ஒரு கை. இந்த பாருங்க, இது வந்து தர்பூசணிங்க. இது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. இந்த பக்கம் இப்படி ஆயிடுச்சு, தெரியல, பார்க்கல, பொறிச்சிக்கலாம். தொட்டா வந்துடுச்சு. இது தர்பூசணிங்க. இது வந்து மிளகா செடிங்க போட்டது. பாருங்க, மிளகா எவ்வளோ வந்திருக்கு, கொத்து கொத்தாக வந்திருக்கு. பார்த்தீங்களா, கொத்து கொத்தாக வந்திருக்கு. மிளகா நம்ம வீட்டுக்கு யூஸுக்கு வாங்குறோம்ல, அந்த விதை தான் போட்டேன். எவ்வளோ வந்திருக்கு பாருங்க, நல்லா. இந்த இங்கே பாருங்க, ஒரு பீக்கிங்காய் வந்திருக்கு. இது மறுபடியும் இந்த பீக்கிங்காய் பாவு விதை போட்டிருக்கிறேன். இதுதான் மிளகா செடிங்க. ஒரே செடி பாருங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அத்தனை மிளகாய் வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் விதை தான் போட்டேன். விதை வாங்கி போடல, மிளகாய் நம்ம வீட்டு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுதான். இது பிஞ்சாக இருக்குது. பாருங்க, முழம்பழம் வெட்டி பார்க்கலாமா? வேறுங்க, வெட்டலாம். நல்லா பழுத்து போச்சுது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா பழுத்துச்சுங்க. விதை இருக்குது தெரியுங்களா? இங்கே பாரு, விதை இருக்குது. நல்லா பழுத்துச்சு. இது வெட்டி பார்க்கலாம். இது பிஞ்சாக இருக்கு. இல்லை, இது பழுத்துச்சு. இங்கே பாருங்க, ஒரிஜினல் முழம்பழம். சாப்பிட்டு விதை போட்டு நம்ம ஜூஸ் வாங்குறதுக்கு போடுவோம் இல்லையா, அது வந்து சும்மா போட்டேன், அது வந்துருமா வராதுன்னு. ஆனால் வந்துருச்சு பாருங்க. சின்னதாக இருக்குது, ஆனால் வந்து நல்லா இருக்குங்க. ஒரு ஜூஸ் போடலாம்.